நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரத்தில் உள்ள அரிசி ஆராய்ச்சி நிலையத்தில் பிரதம மந்திரி பிரணாம் திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு இயற்கை விவசாயம், உர பயன்பாடு குறித்த கருத்தரங்கம் நடைபெற்றது. தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தின் சார்பில் நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரத்தில் அரிசி ஆராய்ச்சி மையம் செயல்பட்டு வருகிறது. இங்கு விவசாயிகளுக்கு சிறப்பான விவசாயம் மேற்கொள்ளும் வகையில் அவ்வப்போது பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் மெட்ராஸ் பெர்டிலைசர்ஸ் நிறுவனம் சார்பில் கிசான் சன்கோஸ்தி பிரதம மந்திரி பிரணாம் திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு விவசாயத்தில் இயற்கை உரங்களை பயன்படுத்துவது, சமநிலையாக்கப்பட்ட உரங்களை பயன்படுத்துவது தொடர்பாக கருத்தரங்கம் நடைபெற்றது. மேலும் கருத்தரங்கில் விவசாயிகளுக்கு உர வகைகள், அதன் பயன்கள், இயற்கை உரத்தின் முக்கியத்துவம் ஆகிய குறித்து ஆலோசனைகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் மெட்ராஸ் பெர்டிலைசர்ஸ் நிறுவன மண்டல மேலாளர் செந்தில்குமார் பேசுகையில், விவசாயிகள் ரசாயன பூச்சிக்கொல்லி பயன்படுத்துவதை குறைக்க வேண்டும் என்றும், உரம் பூச்சிக்கொல்லி பயன்படுத்துவதால் பயிர்கள் பசுமையாக இருந்தாலும் நிலம் தண்ணீரின்றி வறண்ட நிலைக்கு சென்றுவிடும் என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு தூய்மை பணியாளர் நலவாரியம் சார்பில் நெல்லை மாவட்டத்தில் உள்ள தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியர் சுகுமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு தூய்மை பணியாளர்கள் நலவாரிய தலைவர் டாக்டர் திப்பம்பட்டி ஆறுமுகசாமி கலந்து கொண்டு தூய்மை பணியாளர்களின் குறைகளை கேட்டறிந்தார் மற்றும் கோரிக்கை மனுக்களையும் பெற்றுக்கொண்டார். தொடர்ந்து நூற்றி மூன்று பயனாளிகளுக்கு இரண்டு கோடியே ஐம்பத்தி மூணு லட்சம் ரூபாய் மதிப்பில் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பின்னர் வாரிய தலைவர் திப்பம்பட்டி ஆறுமுகசாமி செய்தியாளருக்கு அளித்த பேட்டியில், நெல்லை மாவட்டத்தில் ஐம்பது பயனாளிகளுக்கு ஸ்மார்ட் கார்டு வடிவிலான அடையாள அட்டைகள் மற்றும் ஐம்பது பயனாளிகளுக்கு இரண்டு கோடியே ஐம்பது லட்சம் மதிப்பிலான முதல்வரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்ட அட்டைகள் மற்றும் இரண்டு லட்சத்து ஐம்பத்தி மூன்றாயிரத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் மதிப்பில் நலத்திட்ட உதவிகளை வழங்கியுள்ளதாகவும், நெல்லை மாவட்டத்தில் பணிபுரியும் நாலாயிரம் தற்காலிக தூய்மைப் பணியாளர்களுக்கு மஞ்சள் நிற நலவாரிய அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் தமிழகத்தில் தூய்மைப் பணியாளர்கள் நல வாரியத்தில் தற்போது மூன்று லட்சத்தி இருபதாயிரம் உறுப்பினர்கள் உள்ளனர் என்றும், தனியார் விடுதிகள், தனியார் உணவகங்கள் உட்பட தனியார் நிறுவனங்களில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்களை இவ்வாரியத்தில் இணைக்க உள்ளோம் என்றும், அனைவரின் ஒத்துழைப்போடு இவ்வாண்டுக்குள் நலவாரியத்தில் பத்து லட்சம் உறுப்பினர்களை சேர்க்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். நெல்லையில் அரசு பொருட்காட்சியை தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு தொடங்கி வைத்தார். மேலும் இந்த விழாவில் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நாலு பயனாளிகளுக்கு இரண்டு புள்ளி ஏழு நாலு கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். செய்தி மக்கள் தொடர்புத்துறை சார்பில் நெல்லையில் அரசின் திட்டங்களை மக்களுக்கு எடுத்துக் கூறும் வகையில் பொருட்காட்சி அமைக்கப்பட்டுள்ளது. இதன் தொடக்க விழா மாவட்ட ஆட்சியர் சுகுமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பொருட்காட்சியை திறந்து வைத்து இந்து சமய அறநிலையத்துறை, வருவாய் மற்றும் பேரிடர் துறை, காவல்துறை, ஆதிதிராவிட நலத்துறை, வனத்துறை உள்ளிட்ட முப்பத்தி இரண்டு துறைகளின் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள முப்பத்தி இரண்டு அரங்குகளையும் சபாநாயகர் திறந்து வைத்து பார்வையிட்டார். ஒவ்வொரு அரங்குகளிலும் அந்தந்த துறைகள் சார்பில் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் திட்டங்கள், அந்த திட்டங்களை பெறுவது எப்படி உள்ளிட்ட செயல்முறை விளக்கங்கள் குறித்த காட்சிகள் இடம்பெற்றிருந்தது. இதனைத் தொடர்ந்து விழாவில் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நான்கு பயனாளிகளுக்கு இரண்டு புள்ளி ஏழு நாலு கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கடந்த வாரம் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் நெல்லையைச் சேர்ந்த மணிகண்டன் மற்றும் முருகன் ஆகிய இரண்டு மாற்றுத்திறனாளிகளும் தங்களுக்கு வருமானம் இல்லாததால் கருணை அடிப்படையில் வீடு ஒதுக்கீடு செய்யுமாறு கோரிக்கை மனு அளித்திருந்தனர். அவர்களின் கோரிக்கையை பரிசீலனை செய்த மாவட்ட ஆட்சியர் உடனடியாக அவர்களுக்கு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்பில் இரண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரம் ரூபாய் மதிப்புள்ள வீடுகளுக்கான ஒதுக்கீடு ஆணைகளை வழங்கினார். இந்த இரண்டு வீடுகளுக்கான பங்களிப்பு தொகையும் அரசே செலுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் மாற்றுத்திறனாளி மணிகண்டனின் குழந்தை உடல்நிலை சரியில்லாமல் சிகிச்சை பெற்று வருவதை அறிந்த மாவட்ட ஆட்சியர் தனது விருப்ப நிதியிலிருந்து ரூபாய் இருபதாயிரத்துக்கான காசோலையும் வழங்கினார். அத்துடன் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் அக்குழந்தைக்கு சிறப்பான சிகிச்சை அளிக்க வேண்டும் என மருத்துவர்களுக்கும் அறிவுறுத்தினார். காட்டுப்பன்றிகளால் விவசாயிகளுக்கு ஏற்படும் பாதிப்பை தடுக்கும் வகையில் காட்டுப்பன்றிகளை சுடுவதற்கு அரசு உத்தரவிட்டுள்ளது என்றும் இதற்கான ஆயுதங்கள் கொடுக்கப்பட்டுவிட்டது. விரைவில் வனத்துறையினருக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு சுடுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என நெல்லை மாவட்டம் களக்காடு தலையணை பகுதியில் ஆய்வு மேற்கொண்ட வனத்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் ஒன்றான நெல்லை அருள்மிகு சுவாமி நெல்லையப்பர் அருள் தரும் காந்திமதி அம்பாள் திருக்கோவிலில் ஆடிப்பூர திருவிழா கடந்த பதினெட்டாம் தேதி அன்று கொடியேற்றத்துடன் துவங்கி பத்து நாட்கள் சிறப்பான திருவிழாக்கள் நடந்து வந்தது. தினந்தோறும் காந்திமதி அம்பாள் பல்வேறு வாகனங்களில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வந்தார். முன்னதாக காந்திமதி அம்பாளுக்கு அபிஷேக அலங்காரம் நடைபெற்றது. தொடர்ந்து அர்ச்சகர்கள் கர்ப்பிணி பெண்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் செய்வது போல் அம்பாளின் கைக்கு வளையல் போட்டும் காலில் நலுங்கு மஞ்சள் மிட்டனர். தொடர்ந்து காந்திமதி அம்பாளின் மடியில் முளைப்பயிர் கட்டும் வைபவம் சிறப்பாக நடைபெற்றது.